Friends, welcome to our channel. இன்றைக்கி பாவக்காய் தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாவக்காய், உங்களுக்கு தேவையான அளவு பாவக்காயை எடுத்து, நான் வந்து ஒரு பாவக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா எண்ணெயில் வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம வதக்கின எண்ணெயிலே மீதி இருக்கும்ல, அந்த எண்ணெயை வந்து வச் அப்படியே ஸ்டவ்வை ஆன் பண்ணியே வச்சுட்டு அதில் வந்து கடுகும் உளுந்தம் பருப்பும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போது கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா கரியிற மாதிரி வறுத்துட்டு அப்புறம் ஒரு தக்காளியும் ஒரு உள்ளியும் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு பாவக்காய்க்கு ஒரு உள்ளி வச்சு எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா அதுக்கேற்ற போல் ரெண்டு பாவக்காய்னா ரெண்டு உள்ளி சேர்த்துக்கோங்க. அப்புறம் உள்ளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டிங்கன்னா வெங்காயம் வந்து சீக்கிரமே வதங்கிரும். இந்த மாதிரி அது நல்லா வதங்க விட்டுருங்க. இந்த டைமில் வெங்காயம் நல்லா வதங்கின உடனே அதில் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து புளி தண்ணியும் கரைச்சி ஊற்றிக்கோங்க. புளி தண்ணி நல்லா கொதித்த உடனே அதில் வந்து மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூளும் சே சேர்த்துருக்கேன் நான் இப்போது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி எல்லா மிளகாய் பொடி எல்லா இடத்துலையும் பிடிக்கிற போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் மாட்டு ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ண அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வர போல் தெரியும். கொதிக்கும் போதே எண்ணெயெல்லாம் தனியாக வர ஆரம்பிக்கும். இந்த டைமில் நம்ம பாவக்காவை வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுட்டு கொஞ்சோண்டு வந்து நம்ம அந்த சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி சேர்த்துக்கலாம். நான் வந்து கருப்பட்டி தான் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். இந்த கருப்பட்டி போடுறதுனால அந்த காரம், அப்புறம் பாகற்காயில் இருக்க கசப்பு, அப்புறம் இந்த கருப்பட்டியில் இருக்க இனிப்பு எல்லாம் சேர்ந்து புதுசாக ஒரு டேஸ்ட்டு வரோங்க. இனிக்கெல்லாம் செய்யாது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much.